Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் interlock bricks. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட், வேலூர் தாலுக்கா, கன்னியம்பாடின்ற வில்லேஜ். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா basement வீடியோ தான். இது வந்து நம்ம இன்டர்லாக்ல எப்படி basement போடுறோன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த லேண்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட் ஏரியாவில் ஒரு 510 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வீடு பண்ண போகிறோம். அதை வந்து ஃபஸ்ட்டு basement வீடியோ போடுறோம். basement இந்த கண்டிஷனில் கஸ்டமர் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. நம்மளும் bricks இறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 17க்கு 30, 510 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வந்து basement லே பண்ணி தர போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சைஸில் இதுக்கு முன்னாடி நம்ம basement வீடியோ போட்டது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. 17க்கு 30. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டு, அதாவது 5 கல் ஹைட்டு மட்டும் நம்ம லே பண்ண போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் 9 இன்ச்சில் தான் லே பண்ணுறோம். இந்த basement மட்டும் இல்லைங்க, இந்த வீடே ஃபுல்லாகவே வந்து நம்ம 9 இன்ச்சில் தான் லே பண்ண போகிறோம். இந்த வீடு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோட் பேரிங் டைப்பில் பண்ணுறோம். அது இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கீம் வீடு தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோட் பேரிங் டைப்பில் பண்ண போகிறோம். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ இந்த வீடை பற்றி போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து வேலூரில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வேலூர் சர்க்கிளில் நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா இருந்தால் இந்த வீடை போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இந்த basement பார்த்தீங்கன்னா நம்ம 3 லேபரை யூஸ் பண்ணி ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துருக்குங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு கல், 600 கல் ஆச்சு. ஒரே நாளில் நம்ம முடிச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து 2 அடி ஹைட்டு, 5 கல் ஹைட் நம்ம லே பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டினியூவாக பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு இன்டர்லாக்கில் வீடு கட்டணும், இல்லை ஷெட் ஒர்க் பண்ணணும், இல்லை வந்து காம்பவுண்ட் வால் பண்ணணும், எதாக இருந்தாலுமே டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்காக அடுத்தடுத்து வீடியோ நிறைய வரும். நீங்கள் இன்டர்லாக் வீடை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுனாலும், இல்லை சிவிலை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணுனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்டர்லாக்கில் பேஸ்மெண்ட்டோ இல்லை வந்து வீடோ இல்லை காம்பவுண்ட் ஒர்க்கோ எது பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பில்த்து பீமை வந்து பக்காவாக டீப் லெவல் கட்டி கரெக்டாக ஒரே மட்டத்துக்கு போடுங்க. அது மாதிரி காலம்லாம் வட்டுக்காகவும் நூலுக்காகவும் கரெக்டாக போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து இன்டர்லாக் கல்லை லே பண்ணும்போது உங்களுக்கு வந்து லெவல் கரெக்டாக கிடைக்கும், ஃபினிஷிங்கும் நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து டீப் லெவல் செக் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் இது மாதிரி கலவை வச்சு கல் வச்சு உங்களுக்கு இதுக்காக ஃபிட் லெவலுக்காக கரெக்டாக வந்து 0 லெவலில் இருக்கான்னு செக் பண்ணி அடுக்க ஆரம்பிப்போம். இது வந்து நம்ம கரெக்டாக வச்சுட்டோம்னா அடுத்தடுத்த கல் கரெக்டாக வரும். உங்களுக்கு காலம் சாஞ்சி இருந்தாலோ இல்லை வந்து பில்த்து பீம் வந்து ஏற்ற இறக்கமாக இருந்தாலோ வேலை பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்காது. ஸோ வந்து நீங்கள் இன்டர்லாக்ல பண்ண ஐடியா இருந்தால் பில்த்து பீமு, காலம் இது எல்லாமே வந்து பக்காவாக வட்டுக்காகவும் நூலுக்காகவும் கரெக்டாக பண்ணி கொடுங்க. நாங்கள் வந்து வந்தோம்னா உங்களுக்கு வந்து வேலை நீட்டாகவும் நல்லா சூப்பராகவும் பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்க, 5 கல் ஹைட்டு தான். 5 கல் ஹைட்டுன்றது நம்ம வந்து ஒரு கல்லோட ஹைட்டு 5 இன்ச்சு, 5 இன்ச்சு 25 இன்ச்சு, அதாவது 2 அடி ஹைட்டு கஸ்டமர் நம்மள லே பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்மளும் 2 அடி ஹைட் லே பண்ணுறோம். இந்த வீடோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூமு, ஃப்ரண்ட்ல ஒரு குட்டியாக ஒரு போர்ட்டிகோ. இந்த கான்செப்ட்ல ஒரு 17க்கு 30 நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு 17க்கு 30ல ஒரு ஷீட் போட்ட வீடு, 1 BHK வீடு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். எல்லா கஸ்டமருமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு. நிறைய கஸ்டமர் அந்த வீடை பேஸ் பண்ணி நம்மளுக்கு கால் பண்ணி, சார் எனக்கு அதே மாதிரி வீடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. நம்மளும் சரி சார் பண்ணித்தரேன்னு சொல்லி ஒரு 2-3 கஸ்டமர் ஆர்டரும் கொடுத்துட்டாங்க. அது மாதிரி வீடு பண்ண போகிறோம். ஒரு சில கஸ்டமர் வந்து ஒரு 5000 முன்ன பின்ன வருது அப்படின்னா ஏன் சார் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. அது வந்து பக்கத்துலேயே இருக்குது சைட்டு. நம்ம சைட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் அந்த சைட் இருந்து, நீங்கள் வரவங்க என்ன டிஸ்டன்ஸில் இருப்பீங்கன்னு தெரியாது. ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி முன்ன பின்ன டிரான்ஸ்போர்ட் வரும். நிறைய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா லோட் பேரிங் வீடுனா என்ன, ஸ்ட்ரெச்சர் டைப் வீடுனா என்னன்ற டவுட் நிறைய இருக்கும். லோட் பேரிங் வீடுனா இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது லோட் பேரிங் வீடுங்க. லோட் பேரிங்னா நம்ம வந்து காலம் எதுவுமே ரேஸ் ஆகாம காலம் எல்லாமே வந்து பில்த் பீம்லேயே டம்மி ஆகிடும். இது லோட் பேரிங் டைப்பு. ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா காலமே போடாம ஒரு 2 அடிக்கு பள்ளம் நோண்டிட்டு குண்டுக்கல்லோ இல்லை சக்கக்கல்லோ போட்டு அந்த 2 அடி பள்ளத்துக்கும் சக்கக்கல்லை போட்டு ரேஸ் பண்ணிட்டு ஒரு அடி மேலே சக்கக்கல்லையே கட்டி எடுத்து வந்து அதுக்கு மேலே லே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுவும் லோட் பேரிங் தான். சக்கக்கல் கிடைக்காத இடத்துல நம்ம வந்து இது மாதிரி காலங்குழி எடுத்து காலம் எல்லாமே வந்து பில்த்து பீம்ல டம்மி பண்ணிட்டு அதுக்கு மேலே ரேஸ் பண்ணுவாங்க. இதுவும் லோட் பேரிங் தான். இது வந்து லோட் பேரிங் டைப்பு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பில்த்து பீம்ல இருந்து நம்ம basement ஒரு 2 அடி ஹைட் வரைக்கும் காலத்தை ரேஸ் பண்ணி டம்மி பண்ணிடுறாரு. இதுக்கு மேலே ஃபுல்லாகவே வந்து அப்படியே நம்ம வந்து 9 இன்ச்சு கல்லில் தான் ரேஸ் பண்ணுறோம். பார்ட்டிஷனுக்கு 6 இன்ச்லாம் யூஸ் பண்ணல, ஃபுல்லாகவே 9 இன்ச் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கஸ்டமரும் அதான் கேட்டிருக்காரு. நம்ம இதே வந்து ஸ்ட்ரெச்சர் டைப் வீடுனா காலம் எல்லாமே வந்து நம்ம பில்த்து பீமுக்கு மேலே ரேஸ் ஆகும். ஃபுல்லாகவே ரூஃப் வரைக்கும் ரேஸ் ஆகும். அதுக்கு மேலே ரூஃப் உட்காரும். அதுதான் வந்து ஸ்ட்ரெச்சர் டைப் வீடு. பாருங்க, இது மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து 2 அடிக்கு 9 இன்ச் இன்டர்லாக்ல லே பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் கஸ்டமரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த 2 அடிக்கு ஃபுல்லாகவே மண்ணு கொட்டி நல்லா மண்ணை கூறாடிட்டு அதுக்கு மேலே 1.5 ஜல்லி போட்டு தட்டி ஃபினிஷ் பண்ணோம். ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் லே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் நம்ம இதுக்கப்புறம் எப்படி லே பண்ணுறன்றதை நம்ம பார்க்கலாம். இது மாதிரி உங்களுக்கு இன்டர்லாக்ல வீடு பண்ணோன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டு இருக்கோம், பாருங்க. பார்த்து உங்க கனவுலத்தை கட்டி முடியுங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you நண்பர்களே. பாய்.